அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற்காலை வணக்கங்கள். இன்று ஜனவரி மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் வருடம் மார்கழி மாதம் 27ஆம் தேதி காலை வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்துடும். உறவினர்கள் நண்பர்கள்ட்ட உண்மையாக இருந்ததாக நினச்சிங்கன்னா அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து இதை நேத்தியே மழை, ஆங்காங்கே மழை, தூறல் மழை. நேற்று வைகுண்ட ஏகாதசிங்களா, அப்படியே அந்த கோயிலுக்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போனால், அப்போ அதாவது இங்கேருந்து மயிலாடுதுறை போகிறதுக்குள்ளே பல இடங்களில் விட்டு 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 மழை. மணல்மேட்டில் ஒரு எப்படி ஒரு 2-3 mm பேஞ்சிருக்கலாம், 3 mm பேஞ்சிருக்கலாம் மழை. அதாவது வழிஞ்சோடி மழைக்கு மேலே ஒரு மழை. மயிலாடுதுறையில் நாங்கள் போகிற வரைக்கும் மழை இல்லை வழியில். அதுக்கப்புறம் மயிலாடுதுறையில் மதியம் பார்த்திங்கன்னா மதியம் அங்கே மழை, திருப்பி வந்தால் இங்கே மழை, அப்படியே விட்டு விட்டு மழை. அது வந்து நான் சொன்ன எப்படி சொல்கிறது அதை, அதாவது வந்து மழை வந்து நேற்றே தொடங்கிடுச்சு. இன்னையிலிருந்து இன்று இரவிலிருந்து நள்ளிரவு இல்லை முன்னிரவே கூட வரலாம். மழை கனமழையாக டெல்டா கரையோரங்களில் தொடங்க இருக்குது. முதல்ல டெல்டா கரையோரங்கள்லாம் தொடங்கும். அதாவது வந்து என்னங்க நிகழ்வு வந்து இலங்கைக்கு தெற்க வருது, ஏன் இங்கே மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது இலங்கைக்கு தெற்க வந்தாலும் ஏற்கனவே நீங்கள் பார்த்துக்கலாம், பாண்டிச்சேரியில் நிகழ்வு வந்தப்போ கிருஷ்ணகிரியில் வந்து கொட்டு கொட்டு 43 சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது, நனைஞ்சிரு. அது உங்களுக்கு நினைவு இருக்கும். இது வந்து எம்ஜிஓனுடைய சார்ட்டு. இது வந்து இப்போ இதுக்கு முக்கியமான காரணம், இப்போ மழை பெய்யறதுக்கு காரணமே எம்ஜிஓ தாங்க. MJO active, ER waves active, ரைட்டுங்களா? அதனால் வந்து இப்போ லேசான மழையை கூட, அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், இது வந்து மழை காரணிகளின் அரசன் மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் எம்ஜிஓ. அது வந்து இப்போ அடுத்த ரவுண்டு வந்துருச்சு. அதாவது வந்து ஒரு 60 நாள் சுற்றுன்னு சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட 60 நாளே வந்துருச்சு. அது வந்து இப்போ வந்து அது வந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். இப்போ டிசம்பர் to 20 to 30 to 6, January 9 to 16, January 19 to 26, February 5 வரைக்குமே வந்துருச்சு சார்ட்டு. நான் நாளைக்கு போகிறேன்னு பார்த்துங்களேன். அது வரைக்குமே ஆக்டிவாக இருக்குது. அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இல்லைன்னா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன, ஏன்னா நம்ம சொல்லி யாரும் கேட்கல, எல்லாம் உளுந்து விரைச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் புளி கரைக்குது, ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? அது வந்து சொல்லி கேட்கல, நம்பிக்கை இல்லை. இப்போ வந்து அதற்காகலாம் நான் ஒன்றும் சொல்லலை, மிகைப்படுத்திலாம் சொல்லலை. அதனால் வந்து அது கஷ்டம்தான். இனிமே விதைக்கிறவங்க நாளைக்கு விதைப்போம், நாளைக்கு நாளைக்கு விதைப்போம், பொங்கல் அன்னைக்கு விதைக்கிற குரூப் ஒன்று இருக்குது. அதெல்லாம் விதைக்காதீங்க சாமி, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, விதைக்காதீங்க. நான் வந்து குறுக்க வேணாலும் படுத்துக்கிறேன், விதைக்காதீங்க. ஏன்னா இப்போ 23ஆம் தேதிக்கு மேலே பார்ப்போங்க, வயலில் தண்ணி நிற்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா எம்ஜிஓ ஆக்டிவில் இருக்குது. இந்த நிகழ்வு வந்து இன்றைக்கி நைட்டு ஆரம்பிக்கிற மழை வந்து 2 நாளில் இதுவே ஒரு 4 அடை தண்ணி கட்டும்னு நினைக்கிறேன். 4 அடை தண்ணி நிச்சயமாக கட்டும். அதனால் கொஞ்சம் கனமழையாக தான் எனக்கு தெரியுதுங்க. ஏன்னா 4 மேப்பு, 4 மாடலோடைய மழை இடி மேப்பு, அதாவது ரெயின் தண்டர் மேப்பு, இது எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். எல்லாமே ஒரு அளவுக்கு ஒத்த கருத்துக்கு வந்துடுச்சு. அதாவது 20ஆம் தேதிக்கு மேலே வர்ற நிகழ்வு, அந்த நிகழ்வு மட்டும் எப்படி வரப்போகுது, கொஞ்சம் மேலே ஏறி வரப்போகுதா அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும்தான் கொஞ்சம் பாக்கி. அது கொஞ்சம் ஒரு தாழ்வு மண்டலமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த லட்சணத்தில் லானினா ஆக்டிவ் இப்போ வந்து நியூட்ரல் ஐஓடிவாக இருக்குது. லானினா ஆக்டிவ்னா என்ன பண்ணும், இப்போ கோடையிலையும் மழை பெய்யும், ரைட்டுங்களா? இந்த லானினா ஆக்டிவ் ஆகி எப்படி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்களேன். அதனால் லானினா இப்போ வந்து லானினான்னு சொல்லிகிட்டு இருந்தோம்ல, அது இப்போ தான் ஆக்டிவ். என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த மழை வந்து இது வரைக்கும் ஆந்திரா வரைக்குமே, இந்த பக்கம் கர்நாடகா கேரளா வரைக்குமே பெய்ய போகுது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நமக்கு வந்து வெறும் குளிர் காற்று தாங்க வருதுன்னு அடிக்கடி சொல்லுவோம்ல, வெறும் காற்று தாங்க வருதுங்கிற கதையாக வெறும் குளிர் காற்று தாங்க வருதுங்க வந்து இப்போ வந்து மத்திய இந்திய பகுதிகளில் ராஜஸ்தான் பகுதியில் ஒரு சுழற்சி ஒன்று மேலே இருக்குது. அதுவும் இல்லாமல் சுழற்சிங்கிறது வேறு, ஹை ப்ரெஷருங்கிறது வேறு, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸுங்கிறது வேறு. அதுக்கு வந்து விரிவாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி நான் விளக்கியிருப்பேன். அதனால் அந்த சுழற்சி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, குளிர் காற்றை நம்ம பக்கம் வர விடாமல் அது தடுத்துடுது. அதனால் குளிர் காற்றினுடைய சதவிகிதம் குறைஞ்சிடுது. இந்த வெப்ப காற்று ஏறி வர்றப்ப அது மழையாக மாறுது. அதுவும் இல்லாமல் குளிர் காற்று வந்தால் இது மேலே ஏறி போக முடியாதுங்கிறதுனால வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸும் எம்ஜிஓவும் இதை அழகாக தூக்குது மேலே. இதுதான் இந்த மழைக்கான காரணமே. இல்லாட்டினா ஐடிசி செட் கீழே இறங்கினது இறங்கினது தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து விரிவாக வந்து இது வந்து ECMF map, இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது வந்து அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு இருக்குங்களா, இந்த நிகழ்வு மத்திய இலங்கை வழியாக பார்த்தா தெரியும். மேலே பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு வந்து அந்த காற்றினுடைய போக்கு வட இந்திய பகுதிகளிலேருந்து நமக்கு குளிர்காற்று வர்றது நின்று போச்சு பாருங்கள். அதாவது வந்து வடகிழக்கு காற்று மட்டும்தான் அந்த செகப்பாக அந்த இடத்துல வந்துட்டு இருக்கு பாருங்கள். வடகிழக்கு காற்று மட்டும்தான் நமக்கு வருது.
அது ஒரு குளிர் சதவிகிதம், இந்த வெப்ப நீர் சதவிகிதம் கரெக்டான ரேஷியோ கிடைக்க போகுது. அதாவது அதனால தான் இப்போ வந்து மழையே பாருங்கள், இப்போ இந்திய வட இந்திய பகுதியில் ஜூம் பண்ணி காட்டினேன் பாருங்களேன். அதனால் காற்று நமக்கு வரலாம் இங்கேருந்து. அதனால் என்ன ஆக போகும், இன்றைக்கே குளிர் குறைஞ்சிருச்சு. அதாவது நேற்று நைட்டே குளிர் குறைஞ்சிருச்சு. நாளைக்கு இன்றைக்கி நைட்டு பார்ப்பீங்க, அதாவது 11ஆம் தேதி நைட்டு குளிர் சுத்தமாக குறைஞ்சிரும். அப்போயே நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துடலாம், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. விரைச்சவங்க அதுக்காக வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. வானிலை அறிக்கையை இனிமேல் பார்க்கணும், ரைட்டுங்களா? இன்றைக்கி விதைக்க போகிறேன், நாளைக்கு விதைக்க போகிறேன், பொங்கல் அன்னைக்கு விதைக்க போகிறேன்னு ஒரு குரூப் இருப்பாங்க. தை 1ல் விதைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் தயவு செய்து விதைக்காதீங்க. கொஞ்சம் நாள் கழித்து விதைச்சிக்கலாம், இல்லைன்னா உழுதுட்டு கூட விதைச்சிக்கலாம். முதல்ல இதை எடுக்க பார்ப்போம். நெல் பயிரை முழுசாக நம்ம வந்து தானியங்களை, விளைந்த தானியங்களை எடுக்க பார்ப்போம். அதுதான் முக்கியம். இது ECMF எல்லாமேங்க, ECMF, icon, அதாவது வந்து ஆஸ்திரேலியன் மேப்பு, GFS, இது எல்லாமே ஒரு ஒத்த கருத்துக்கு வந்து மழைங்கிறது இருக்குது. மேலே வந்து பாண்டிச்சேரியை தாண்டி போய் பாண்டிச்சேரி கீழே நிச்சயமாக மழை, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லுது, ரைட்டுங்களா? இதை வந்து நாங்கள் விளக்கமாக சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒத்த வார்த்தையில் என்ன சொல்லிட்டு போயிட்டுருக்கேன், மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா உங்களுக்கு தான் நம்பிக்கை வரமாட்டேங்குதே. வந்து ஒரு மேப்பை பார்த்து அந்த மேப்பை சொல்கிறீங்க, GFS அது அதெல்லாம் கிடையாது. 4 மேப்புமே பாருங்கள் நீங்கள், உங்களுக்காக தான் இவ்வளவும். பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி பாருங்கள் வச்சுட்டு, அதாவது ஏறி தாங்க வருது. இதில் என்ன பெரிய சந்தேகம்னா, இந்த மழையில் தப்பிச்சா கூட 29 20ஆம் தேதி மழை வருது இல்லை, 19ஆம் தேதி ஒரு நிகழ்வு. இது இந்த நிகழ்வு மூணுமே 8, அதாவது 11 இன்னைக்கு நைட்டு 12, 13 ஒரு நிகழ்வு, 14, 15, 16 பொங்கல் அன்னைக்கு மழை இருக்குது. பொங்கல் அன்னைக்கு லேசான மழை இருக்குது. மாட்டு பொங்கல் அன்னைக்கு கடுமையான மழையே இருக்குது. அதாவது 15 மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து கடுமையான மழையே இருக்குது. அடுத்து மறுநாள் வந்து காணும் பொங்கல், அது அன்னைக்கு வந்து உழவர் திருநாள், அன்னைக்கும் வந்து லேசான மழை, ரைட்டுங்களா? இதில் என்ன நமக்கு விஷயம், இன்றைக்கி நைட்டு மழை, அதாவது போகியல் பண்டிகைக்கு கடுமையான மழை, ஞாயிற்றுக்கிழமை சரியான மழை முடிஞ்சிச்சிங்களா? போகியலுக்கு மழை, பொங்கலுக்கும் மாட்டு பொங்கலுக்கும் லேசான மழை, மாட்டு பொங்கலுக்கு நல்ல மழை, பொங்கலுக்கு லேசான மழை, மாட்டு பொங்கலுக்கு நல்ல மழை, ரைட்டுங்களா? இது வந்து ஆக்சஸ் மேப்பு, அது பாய் தான் காட்டும், ரைட்டுங்களா? அதனால் வந்து அடுத்தது இந்த 20ஆம் தேதி வர்றது ஒரு தாழ்வு மண்டலமாக வருமோ அப்படிங்கிறது தான் வந்து, ஏன்னா வந்துட்டு திரும்பி ரிவேர்ஸ் அடித்து மேலே ஏறுது. அது வந்து ஒரு 4 இதையுமே பார்த்துட்டேன். அதனால் அது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அது தாழ்வு மண்டலமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களை பயமுறுத்துறதுக்கு இல்லை. ஏன்னா நிச்சயமாக டயர் மிஷின் வச்சுட்டு நம்ம டெல்டா பகுதியில் அறுவடை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதுவும் வந்து பெய்கிற மழையே ஒரு காற்று, சாய்வான காற்று, கிழக்கு காற்றை அடித்து ஒரு சாய்ச்சி விட்டுட்டு தான் போகும். ஏன்னா எல்லாமே வந்து கதிர்கள் வந்து அரை நெல்லிக்காய் பதத்தில் இருக்கும், முத்துன பதத்தில் இருக்கும். இது எல்லாமே சாய்ச்சி விட்டுடும், நிச்சயமாக சாய்ச்சி விட்டுடும், அதில் சந்தேகமே கிடையாது. அதாவது CR 1009 சாய்க்கிற அளவுக்கு ஒரு காற்று இருக்கலாம். இதை வந்து நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லவே இல்லை. மனசை திடப்படுத்திங்க, வேறு வழி இல்லை. இந்த லட்சணத்தில் நான் உளுந்து விதைக்கிறேன்டா. இன்றைக்கி ஒருத்தர் சொல்கிறாரு, என்னங்க விரைச்சிட்டிங்களா? ஆமாங்க, கொஞ்சம் பதம் கொஞ்சம் சரியில்லை, ஊற வச்சு விரைச்சாங்க இன்றைக்கி அப்படிங்கிறாரு. அப்படியே வேதனையாக இருந்துச்சு உண்மையிலே நான் சொல்கிறேன், ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. இவ்வளவும் சொல்லி ஏன் இதை டெய்லி வந்து இந்த கற்று கத்துறோம், ஒருத்தருமே அதை வந்து ஒரு மரியாதையே மதிப்பே கொடுக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேதனையாக இருந்துச்சு. என்ன பண்ண முடியும் நம்மளால், என்ன பண்ண முடியும்? அவங்கவுங்க இதை வந்து அதாவது வந்து வானிலை அறிக்கையோட ஒண்டி இருக்கணுங்கிறத வந்து விவசாயிகளுக்கு அந்த புரிதலே இன்னும் வரலை. இது வந்து மழை மேப்புங்க. இது வந்து மழை வந்து எத்தனாம் தேதி பாருங்கள், 11ஆம் தேதி இரவே வந்து தொட்டுடுது. இரவே தொட்டுடுதுங்களா? நள்ளிரவு, அதாவது வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை விடியலே கடுமையான மழை. பொங்கல் வியாபாரம் என்னத்தை பண்ணுறது, வாழைப்பழத்தை வைக்கிறது, பொம்மை வரிசை வைக்கணும் அக்கா தங்கச்சிக்கு, இதெல்லாம் என்ன பண்ணுறது? அதை வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன், எந்த இடத்துல மழைன்னு. இது மாறும், வானிலை மாற்றத்துக்கு உட்பட்டது. கரெக்டாக மயிலாடுதுறை, சீர்காழி அப்படியே கீழே. இது என்னது நான் சொல்கிறது, அதாவது வந்து இது சென்னை வரைக்குமே இது மழை பெய்ய போகுது. ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், இது வந்து தெற்கு, அதாவது மத்திய இந்தியாவிலேருந்து வரக்கூடிய அந்த குளிர்காற்று, வட இந்திய குளிர்காற்று நமக்கு வரலை. பாருங்கள், சென்னை வரைக்கும் கடுமையான ஒரு நெல்லூர் வரைக்கும் ஒரு கடுமையான மழையை அது வந்து கொடுக்க போகிறது. ரைட்டுங்களா? நம்மளாம் வந்து இந்த அதாவது அறப்பறக்க முடியுமான்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறப்ப நான் உளுந்து பயிரை இறக்கேன்டா சாமின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்ல கேட்காம நான் ஒரு நாள் ரெண்டு நாள் போய் இதை நான் சொல்லலை. நான் வந்து ஏதோ திமிரு பிடிச்சதனமெல்லாம் பேசலை. நான் இதை வந்து நான் வந்து 10 நாளாக போட்டுட்ருக்கேன். 10 நாளாக தொடர்ந்து என்னுடைய குரூப்பை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இதை நான் என்னுடைய வானிலை அறிக்கை 5ஆம் தேதிக்கு அப்புறம் நேற்று 9ஆம் தேதி 10ஆம் தேதி போட்டேன், இன்றைக்கி 11ஆம் தேதி போட்டுட்ருக்கேன். அன்னைக்கு 5ஆம் தேதியே சொல்லிட்டேன், விதைக்காதீங்க விதைக்காதீங்க விதைக்காதீங்கன்னு சொன்னால் கேட்கல. சரி சரி என்ன நீ சொல்கிற, பெஞ்சிரவா போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? பொறுத்திருந்து பாருங்கள். அதாவது வந்து 20ஆம் தேதி மழை வந்து போயிடுச்சுன்னா ஓரளவுக்கு தப்பிச்சிக்கும். 20ஆம் தேதி மழை வந்துச்சுன்னா இந்த வருஷம் உளுந்து வரைச்ச ஜாடா காலி, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எத்தனை கோடிங்க, எத்தனை கோடி தெரியுங்களா? எத்தனை கோடி இந்த வந்து விதை பயிர்கள் வந்து விதைக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ உழைப்பு, மனித உழைப்பு வந்து இதில் போய் வீணாக போக போகுதுன்னு நினச்சா ரொம்ப வேதனையாக இருக்குது. மேன் பவர் எவ்வளோ தெரியுங்களா வீணாக போக போகுது. அதாவது நம்மளாம் வந்து விவசாயிகள் கொஞ்சம் வந்து நிறைய மெத்த படித்தவர்கள் விவசாயம் பண்ணுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுட்டு செய்யணும்.
இல்லை அவன் பக்கத்து வயக்காரன் விதைச்சிட்டான், நானும் விதைக்கணும் அப்படின்னா இதில் என்ன அர்த்தம்? பதம் போயிடுச்சுன்னா நான் உளுந்து பயிர் விதைச்ச உளுந்து எடுத்துட முடியுமா உங்களால்? ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ வந்து இப்போ இது சொல்கிறதுனால எனக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இப்போ வந்து இதை பாருங்க, உங்களை வந்து உங்கள் மனசில் இடம் பிடிக்கணும். ஓ, இவர் வந்து சரியாக சொல்லுவார், மணல்மேடு வேத்திரமா நல்லா சொல்லுவார் அப்படிங்கிறது பாருங்கள். அந்த சிகப்பாக இருக்கிறத பார்த்தாலே புளியை கரைக்குது. கரெக்டாக மயிலாடுதுறை, மணல்மேடு, கொள்ளிடம், சீர்காழி. என்னடா இது வானிலை அறிக்கை சொல்கிறான், இவன் வந்து தமிழ்நாடு வானிலை அறிக்கைன்னு போட்டுட்டு இவன் ஏமா என் பக்கத்துக்கு தான் முதல்ல நான் சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ டெல்டாவில் நெல் பயிர் அதிகம். இப்போ நிவாரணம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க, 2013 பருவம் தப்பிய மழைக்கான நிவாரணமும் இதுவும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 12 கோடியே 31 லட்சம் இங்கே தான். பாக்கி எல்லாருக்குமே லட்சக்கணக்கு தான். இங்கே நான் எங்களுக்கு மட்டும்தான், மயிலாடுதுறை மட்டும்தான் கோடிக்கணக்கில் நிவாரணம். அப்படின்னா எவ்வளோ பாதிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். அதுக்காக தான். ஏன்னா எவ்வளோ பாதிக்கும், ஏன்னா நிறைய விவசாய பகுதிங்க அது மயிலாடுதுறை மாவட்டம். அதாவது நாகப்பட்டினத்துலேருந்து பிரிஞ்ச உடனே அதனுடைய தனியாக தெரியுது மயிலாடுதுறை மாவட்டம் இப்போ தனியாக தெரியுது. ஏன்னா வேளாங்கண்ணிலாம் சேர்ந்துருக்கும். அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, மானம் பார்த்த பூமிங்கிற மாதிரி. ஏன்னா அங்கே தண்ணி, நிலத்தடி நீர் வந்து உப்பு, அங்கேருந்து எடுக்க முடியாது. மயிலாடுதுறை மாவட்டத்தை பிரிக்கங்காட்டி அதனுடைய விவசாய அதனுடைய எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு விவசாயத்தினுடைய இதய பகுதி மாதிரி மயிலாடுதுறை பகுதி. அதனால் அதுக்கு நான் முன்னுரிமை கொடுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இப்போ பாதிக்க போகிறது அறுவடை விவசாயிகள் மட்டும்தான். அறுவடை எங்கே கூட இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மயிலாடுதுறை பகுதியில் தான். ஏன்னா பாக்கி வந்து தென் மாவட்டங்கள்லாம் அறுவடை இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அங்கெல்லாம் தண்ணி நிற்காதுங்க. இன்றைக்கி மழை பெஞ்சுன்னா நாளைக்கு அறுவடை செய்யலாம். நான் பார்த்துருக்கேன். அதாவது வந்து ஒரு கல் பூமி அது. இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க, இங்கே அப்படி கிடையாது. சேரும் சகதி ஆகி எப்படி சொல்கிறது, குட்டிச்சோறாக போயிடும். அவ்வளோதான், ஒரே வார்த்தையை சொல்லணும்னா. ஏன்னா என்னடா கெட்ட வார்த்தை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது வந்து அபசகுணமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மை அதுதான். ஏன்னா அது வந்து அதை பல வளர்த்து நாற்றுலேருந்து வளர்த்து கையில் எடுக்கிறப்ப வீணாக போச்சுன்னா. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரே கடைசியாக சொல்லிடுறேங்க. அதாவது வந்து இன்றைக்கி நைட்டு மழை, அதாவது வந்து 11 நைட்டு, 12, 13 போகிகள் வரைக்கும் கடுமையான மழை. பொங்கல் அன்னைக்கு லேசான மழை, மாட்டு பொங்கலுக்கு கடுமையான மழை. அப்புறம் 16, 17, 18 லேசான தூறல் சாரல். அப்புறம் 19 இதுலேருந்து 23 வரைக்கும் ஒரு தாழ்வு மண்டலமாக வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். அது வந்து கன மிக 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 கனமழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இது வரைக்கும் உளுந்து விதைச்சவங்க, பயிர் விதைச்சவங்க விதைச்சிட்டு போங்க. இப்போ வந்து அதை பற்றி நான் பேசலை. இதை பற்றி பேசி ஏதாவது இனிமேல் அள்ள முடியுமா? கொட்டினதை முடியாது. இனிமேல் வந்து விதைக்கிறவங்க விதைக்காதீங்க, ரைட்டுங்களா? திரும்பவும் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், விதைக்கிறவங்க விதைக்காதீங்க. ஏன்னா என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. அது கூட எங்கள் வீட்டில் கூட சத்தம், ஏன் நீங்கள் போட்டு இந்த மாதிரி கத்திட்டு கிடக்கீங்க அப்படின்னாங்க. இல்லை இல்லை, நம்மளால் ஏதாவது ஒருத்தராவது வந்து அதை கேட்டுட்டு யாராவது செய்வாங்கல்ல, அவங்களுக்காவது நம்மளால் ஒரு பிரயோஜனம் இருக்கட்டுமேங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். அதனால் நம்ம என்ன பண்ணுறது, வருவது வரட்டும், முடிஞ்சால் பார்த்துக்குவோம். ரைட்டுங்களா? நன்றி, வணக்கம்.